வணக்கம். நம்ம எல்லோருமே சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நாம தேடுறது சரியான விஷயம்தானா? ஒருவேளை சந்தோஷங்கிறது ஒரு தற்காலிக உணர்ச்சி மட்டும்தானா? அதை விட ஆழமான சக்தி வாய்ந்த ஒன்று இருக்கா? இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் டோர்கோ சராடேரியன் எழுதிய மகிழ்ச்சியும் குணப்படுத்துதலும். நம்மளோட நோக்கம் நாம துரத்துற சந்தோஷத்துக்கும் இந்த புத்தகம் பேசுற மகிழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் உணர்ச்சி இல்ல, நம்மளையே குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல்னு புத்தகம் சொல்லுது. அதைத்தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட். இந்த புத்தகம் வந்து வெறும் தத்துவங்களை பத்தி மட்டும் பேசல. இது பல வருஷங்களா ஆசிரியர் நடத்தின கருத்தரங்கங்கள், பயிற்சிகளோட ஒரு தொகுப்பு. ஆசிரியர் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சின்ன வயசுலயே கவனிச்சதா சொல்றாரு. மகிழ்ச்சியா இருக்கிறவங்க எப்பவுமே வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம், ரொம்ப ஆரோக்கியமா படைப்பாற்றலோட இருந்திருக்காங்க. ஆனா மகிழ்ச்சி இல்லாதவங்க ம் மத்தவங்களோட சக்திய உறிஞ்சுற மாதிரி எப்பவும் ஒருவித சோர்வோடவே இருந்தாங்களாம். இந்த ஒரு சின்ன கவனிப்பு தான் மகிழ்ச்சியோட ஆழமான சக்திய பத்தி அவர் யோசிக்க வச்சிருக்கு.
அப்போ முதல் கேள்வியே இங்க தான் ஆரம்பிக்குது. சந்தோஷம், மகிழ்ச்சி, இது ரெண்டும் ஒண்ணுதான் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த புத்தகம் இதை எப்படி பிரிச்சு பாக்குது? முதல்ல மகிழ்ச்சினா என்னன்னு அதை எப்படி வரையறுக்குது?
இதுதான் இந்த புத்தகத்தோட அடித்தளமே. ஆசிரியர் ரொம்ப தெளிவா இத பிரிக்கிறார். அவர் மகிழ்ச்சிய வெறும் உணர்ச்சியா பார்க்கல, அத ஒரு உணர்வு நிலை அப்படின்னு சொல்றாரு.
A state of consciousness.
இத புரிய வைக்க அவர் மூணு நிலைகளை சொல்றாரு. முதல் நிலை சந்தோஷம், ஹாப்பினஸ். இது வந்து உடம்புக்கும் உணர்ச்சிகளுக்கும் சம்பந்தப்பட்டது. ஒரு புது கார் வாங்குறோம், பிடிச்ச சினிமா பாக்குறோம், இது மாதிரி வெளிப்புற விஷயங்களால வர்றது. இது வரும், போகும்.
சரி, இது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். அடுத்த ரெண்டு நிலைகள் என்ன?
இரண்டாவது நிலை தான் மகிழ்ச்சி, ஜாய். இது மனசுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தப்பட்டது.
ஓகே.
இதுக்கு வெளிப்புற காரணங்கள் தேவையில்ல. இது நிபந்தனை அற்றது. நீங்க யாரு, உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இயல்பா இருக்கிற ஒரு அமைதியான ஆழமான உணர்வு. மூன்றாவது நிலை வந்து பேரானந்தம், பிளிஸ். அது முழுமையா தெய்வீகமானது. நம்ம ஆன்மாவோட மிக ஆழத்துல உணர்றது. இப்போதைக்கு நாம மகிழ்ச்சியில கவனம் செலுத்துவோம்.
இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி வித்தியாசத்தை கேட்கும்போது கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கு. இதை நிஜ வாழ்க்கையோட பொருத்தி பார்க்குற மாதிரி புத்தகத்துல ஏதாவது சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்கா?
ஒரு அற்புதமான கதை இருக்கு. ஆசிரியரோட அப்பாவை பத்தின கதை. அவரு ஒரு மருந்தாளுநர். ஒரு நாள் அரசாங்க உத்தரவுனால அவரோட மருந்தகத்தை மூட வேண்டிய சூழல் வருது. ஆறு மாசம் கழிச்சு வந்து திறக்கும்போது உள்ள இருந்த மருந்து, பணம், நகைன்னு எல்லாமே கொள்ள போயிருந்தது.
ஐயோ, நினைச்சு பார்க்கவே கொடுமையா இருக்கு. தன்னோட மொத்த உழைப்பும் வீணா போன ஒரு நிலை. அந்த நேரத்துல யாருமே இயல்பா இருக்க முடியாது.
ஆமா. அவரோட அப்பா என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சார்?
அதுதான் ஆச்சரியம். எல்லாத்தையும் இழந்த அந்த இடத்துல நின்னு அவரு சிரிக்க ஆரம்பிச்சாரு.
சிரிக்கவா? என்ன சொல்றீங்க? இது நம்புற மாதிரியே இல்லையே. என்னோட முதல் உணர்ச்சி கோபமா இல்லைன்னா விரக்தியா தான் இருந்திருக்கும். இது ஒரு சராசரி மனுஷனுக்கு சாத்தியமா, இல்ல அவரோட அப்பா ஒரு வித்தியாசமான மனுஷனா?
இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். அவரோட மகன், அதாவது ஆசிரியர், இதையே தான் கேட்டார். அதுக்கு அவரோட அப்பா சொன்ன பதில் இதுதான்.
இந்த மாதிரி சோகங்கள் என் இதயத்தில் இருக்கிற மகிழ்ச்சியை என்கிட்டேந்து பறிக்க முடியாது. இது ஒரு சவால். நான் மறுபடியும் என் சேவையை ஆரம்பிக்க முடியும்னு என் இறைவனுக்கு நிரூபிக்க ஒரு வாய்ப்பு.
வாவ்!
பாருங்க, அவர் அந்த நிகழ்வை ஒரு இழப்பா பார்க்கல, ஒரு சவாலா பார்த்தார். இதுதான் புத்தகம் சொல்ற மையக் கருத்து. மகிழ்ச்சிங்கிறது சூழ்நிலையோட விளைவில்ல.
அது நாம எடுக்கிற ஒரு முடிவு, அது ஒரு மனநிலை.
எக்ஸாக்ட்லி.
இது விஷயத்தை முற்றிலும் வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது. அந்த இழப்புனால வர்ற கோபம், விரக்திங்கிற உணர்ச்சிகள்ல அவர் மூழ்கி இருந்தா அந்த சக்தியெல்லாம் வீணாயிருக்கும். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே பல வருஷம் ஆகியிருக்கலாம். ஆனா அவர் மகிழ்ச்சியை ஒரு முடிவா எடுத்ததால தன்னோட ஆற்றலை சேமிச்சிருக்கார்.
மிக சரியா சொன்னீங்க. ஆற்றலை சேமிச்சிருக்கார். அது மட்டும் இல்ல, ஆரோக்கியம், ஏன் பணத்தை கூட சேமிச்சிருக்கார். ஏன்னா மனச்சோர்வுக்கும் கோபத்துக்கும் நாம குடுக்கற விலை ரொம்ப அதிகம். அந்த கதை மூலமா புத்தகம் இதைத்தான் ஆழமா சொல்ல வருது.
சரி, மகிழ்ச்சிங்கிறது ஒரு தேர்வு, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல்னு புரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னா அந்த ஆற்றல் நமக்குள்ள என்னவெல்லாம் செய்யும்? புத்தகம் மகிழ்ச்சிய பன்னெண்டு விதமான சக்திகளா விவரிக்குதுன்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. அந்த பன்னெண்டு சக்திகளையும் தனித்தனியா பாக்குறத விட அத ரெண்டு பெரிய பிரிவா பார்க்கலாம்.
ஓகே.
ஒன்னு, மகிழ்ச்சி நமக்குள்ள, அதாவது உள் மனசுல என்ன செய்யுது. இன்னொன்னு, அது நமக்கு வெளியே இந்த உலகத்துல எப்படி செயல்படுது.
இது புரிஞ்சுக்க எளிமையா இருக்கு. முதல்ல நமக்குள்ள அது என்ன செய்யுது?
முதல்ல அது நம்ம உணர்வை விரிவடைய செய்து நம்மளோட விழிப்புணர்வை, கான்ஷியஸ்னஸ பெஞ்சுது. நாம சின்ன சின்ன விஷயங்கள்ல சிக்கிக்காம வாழ்க்கையோட பெரிய சித்திரத்தை பார்க்க உதவுது. ரெண்டாவது, அது பொறுமை, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை மாதிரி நற்பண்புகளை வளர்க்குது.
ம்.
புத்தகம் ஒரு அருமையான வரி சொல்லுது. மகிழ்ச்சி இல்லாத பொறுமை எரிச்சலை மட்டும்தான் உருவாக்கும்.
ஆமா, யோசிச்சு பார்த்தா அது உண்மைதான். நாம சந்தோஷமா ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கும் போது அது சுமையா தெரியாது. ஆனா எரிச்சலோட காத்திருந்தா ஒவ்வொரு நிமிஷமும் நரகமா இருக்கும்.
அதேதான். மூணாவதா, அது நம்ம உடம்பு, மனசு, உணர்ச்சி இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சீரமைக்குது. மகிழ்ச்சி ஒரு தகவல் தொடர்பு திறனும் மாதிரி செயல்பட்டு இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு இணக்கத்தை உருவாக்குது. இதுதான் உண்மையான ஆரோக்கியத்துக்கு வழின்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ மகிழ்ச்சிங்கிறது உள்ளுக்குள்ள நம்மள சரி செய்யுது, நம்ம பார்வையை விசாலமாக்குது, நல்ல குணங்களை வளர்க்குது. இது உள்மன மாற்றம். சரி, வெளிய உலகத்துல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
வெளிய உலகத்துல மகிழ்ச்சி ஒரு காந்தம் மாதிரி வேலை செய்யுது. அது நல்ல ஆற்றல்களை, அதாவது வளம், நல்லிணக்கம், உயிர் சக்தி போன்றவற்றை ஈர்க்குது.
ஓ.
நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது நல்ல மனிதர்களும் நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வர்றத உணர முடியும். அடுத்ததா, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறது உங்களோட மட்டும் நிக்கிறதில்ல. அது உங்களை சுத்தி இருக்கிற அழகு, நன்மை, நேர்மை எல்லாத்தையும் ஆற்றல் படுத்துது. அதாவது உங்களோட மகிழ்ச்சி இந்த உலகத்தையே ஒரு சிறந்த இடமா மாத்துறதுக்கு உதவுது.
மகிழ்ச்சி ஒரு கவசம் மாதிரியும் செயல்படும் குறிப்புல படிச்சேன். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு உணர்ச்சி எப்படி கவசமா இருக்க முடியும்?
அதுதான் இதோட ஆழமான சக்தி.
மகிழ்ச்சி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குது. அது எதிர்மறை சக்திகள், தீய தாக்கங்கள், மத்தவங்களோட பொறாமை, இது எதுவுமே உங்களை பாதிக்காம ஒரு கவசமா செயல்படுது.
அப்படியா?
நீங்க உண்மையான மகிழ்ச்சியில இருக்கும்போது எந்த எதிர்மறை எண்ணமும் உங்களை அசைக்க முடியாது. ஆக மகிழ்ச்சிங்கிறது வெறும் ஃபீல் குட் விஷயம் இல்ல, அது ஒரு தற்காப்பு கருவி கூட.
அப்போ மகிழ்ச்சி நம்மளோட இயல்பான நிலை. அது இவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னா ஏன் நம்மளால அதை தொடர்ந்து உணர முடியல? நம்மளுக்கும் மகிழ்ச்சிக்கும் நடுவுல என்ன தடைக்கல்லாம் நிக்குது? புத்தகம் இத மகிழ்ச்சியின் எதிரிகள்னு சொல்லுது இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. நாம ஏன் மகிழ்ச்சியை இழக்கிறோம்னு தெரிஞ்சாதானே அதை சரி செய்ய முடியும். புத்தகம் பல எதிரிகளை பட்டியலிடுது. தற்பெருமை, அகங்காரம், பேராசை, வெறுப்பு, பயம், இப்படி. ஆனா இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னு ஒன்ன சொல்லுது. அதுதான் பிரிவினைவாதம், செப்பரேஷனிசம்.
பிரிவினைவாதம் அப்படின்னா என்ன? இது கொஞ்சம் புதுசா இருக்கே. தனிமையா உணர்றதா?
தனிமையை விட ஆழமானது. நான் வேற, மத்தவங்க வேற, இந்த உலகம் வேறன்னு நினைக்கிற எண்ணம். இந்த நான் வர்சஸ் உலகம் மனப்பான்மைதான் பிரிவினைவாதம்.
ஓகே.
இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கமா தன்னை உணராம தன்னை துண்டிச்சுக்கிட்டு பாக்கறது. இந்த எண்ணம் இருக்கும் வரைக்கும் உண்மையான நிபந்தனையற்ற மகிழ்ச்சியை உணரவே முடியாதுன்னு ஆசிரியர் உறுதியா சொல்றார்.
ஏன் அப்படி?
ஏன்னா மகிழ்ச்சிங்கிறது ஒரு இணைப்பு உணர்வு. நாம பிரிஞ்சு நிக்கும் போது அந்த உணர்வு எப்படி வரும்?
இது ரொம்ப ஆழமான கருத்து. நாம நம்மள மத்தவங்களோட ஒப்பிடும் போதும் பொறாமப்படும் போதும் இந்த பிரிவினை உணர்வு தான் வேலை செய்யுது. சரி, இந்த தடைகளெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒருத்தர் எப்படி மகிழ்ச்சி அதிகப்படுத்துறது? இது வெறும் தத்துவமா இல்லாம இதுக்கு ஏதாவது நடைமுறை வழிகள் இருக்கா? ஒரு யூசர் மேனுவல் மாதிரி ஏதாவது புத்தகம் கொடுக்குதா?
நிச்சயமா கொடுக்குது. இதுதான் இந்த புத்தகத்தோட சிறப்பு. அது நாலு தெளிவான வழிகளை சொல்லுது. முதல் வழி சேவை.
சேவை.
எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு சேவை செய்யும்போது மகிழ்ச்சி தானா பெருகுமா. புத்தகம் சொல்லுது, எடுத்துக்கொள்வது உங்கள் சந்தோஷத்தை அதிகரிக்கலாம், ஆனால் அது உங்கள் மகிழ்ச்சியை ஒருபோதும் அதிகரிக்காது. குடுக்கறதுல தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கு.
அருமை. ரெண்டாவது வழி?
ரெண்டாவது, அழகை நோக்கிய முயற்சி. கலைய ரசிக்கிறது, இயற்கையோட ஒன்றி போறது, ஏன் முரண்பாடான கருத்துக்கள்ல கூட ஒரு இணக்கத்தை தேடுறது, இது எல்லாமே நம்ம உள்மயத்திலிருந்து மகிழ்ச்சியை வெளியே கொண்டு வரும். மூணாவது, மகிழ்ச்சியான எண்ணங்கள். நம்ம எண்ணங்களை நாம தான் தேர்ந்தெடுக்கணும். ஒரு நாளைக்கு நமக்கு வர்ற எண்ணங்கள்ல எண்பது சதவீதம் எதிர்மறையானதுன்னு புத்தகம் சொல்லுது.
எண்பது சதவீதமா?
ஆமா, அத நாம விழிப்புணர்வோட முயற்சி செய்து நேர்மறையான மகிழ்ச்சியான எண்ணங்களா மாத்தணும்.
சரி. நாலாவது வழி கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. பொருட்களை ஆசீர்வதித்தல்னு. அப்படின்னா என்ன? நான் காலையில எழுந்து என் காஃபியை ஆசீர்வதிக்கணுமா? கேட்க கொஞ்சம் வினோதமா இருக்கே.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். முதல்ல கேக்கும்போது கொஞ்சம் வினோதமா தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற கொள்கை ரொம்ப ஆழமானது. நீங்க பயன்படுத்துற உணவு, உடை, பணம் இப்படி எல்லாத்தையும் மகிழ்ச்சியால நிரப்பணும். அதுக்கு நன்றி சொல்லணும். இது வெறும் சடங்கு இல்ல.
அப்போ
நாம பொருள்களை வெறும் பயன்படுத்துற மனநிலையிலிருந்து அது நமக்கு கிடைச்சதுக்கு நன்றியோடு இருக்கிற மனநிலைக்கு மாறுறது. இப்படி செய்யும்போது நீங்க உங்க சூழல்லையே ஒரு நேர்மறை ஆற்றலை போதபூர்வமா உருவாக்குறீங்க. அது உங்க மகிழ்ச்சியை இன்னும் அதிகப்படுத்தும்.
ஓகே, இப்போ புரியுது. அது ஒரு மனநிலைய மாத்திர பயிற்சி. சரி, இது மாதிரி வேற ஏதாவது உறுதியான பயிற்சிகள் புத்தகத்துல இருக்கா? ஸ்ரோதாக்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஒரு மிக சக்தி வாய்ந்த பயிற்சி இருக்கு. உங்களோட நினைவுக்கு வர்ற மிக ஆரம்ப காலத்துல நடந்த ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்துக்கு உங்க மனச கொண்டு போகணும்.
உதாரணமா?
உதாரணமா, சின்ன வயசுல அப்பா தோள்ல உட்காந்து திருவிழா பார்த்தது.
சரி, அந்த நினைவுக்கு போயாச்சு. அப்புறம்?
இதுல ரெண்டு நிலைகள் இருக்கு. நிலை ஒன்னு, அந்த இடம், நேரம், கூட இருந்தவங்க, நீங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் சீக்கிரமா நினைவுக்கு கொண்டு வாங்க. இப்போ அந்த மகிழ்ச்சிய மறுபடியும் அனுபவிங்க. அது அப்போ நடந்த மாதிரி இல்ல, இப்போ நடக்கிற மாதிரி முழுமையா அந்த உணர்வுல மூழ்கணும்.
ஓகே.
நிலை ரெண்டு, இப்போ ஒரு படி பின்னாடி வந்து அந்த மகிழ்ச்சிய அனுபவிக்கிற உங்களுடைய பழைய உருவத்தை ஒரு பார்வையாளரா கவனிங்க. அந்த மகிழ்ச்சி உங்க மனசுல, உடம்புல, உணர்ச்சிகள்ல என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பாருங்க.
பழைய சந்தோஷத்தை மறுபடியும் உயிர்ப்பிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதனால இப்போ என்ன பிரயோஜனம்? கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கறது ஒரு தற்காலிக ஆறுதல் தானே?
இல்ல, இதுக்கு ஒரு ஆழமான நோக்கம் இருக்கு. புத்தகம் இத உறைந்திருக்கும் ஆற்றல், அதாவது ஃப்ரோசன் எனர்ஜி அப்படின்னு சொல்லுது.
Frozen energy.
ஆமா, இது ஒரு அனலஜி மூலமா சொல்லணும்னா, நம்மளோட பழைய மகிழ்ச்சியான நினைவுகள் எல்லாம் நாம பேங்க்ல போட்டு வச்ச சேமிப்பு பணம் மாதிரி.
சேவிங்ஸ் அக்கவுண்ட் மாதிரி.
அதேதான். அது நம்ம பணம் தான், ஆனா நாம அதை பயன்படுத்தாம வச்சிருக்கோம். இந்த பயிற்சிகள் அந்த சேமிப்பு கணக்கிலிருந்து மகிழ்ச்சி பணத்தை வித்ட்ரா பண்ணி இன்னைக்கு நம்மளோட குணப்படுத்துதலுக்கும் வளர்ச்சிக்கும் பயன்படுத்துறதுக்கான ஒரு வழி.
வாவ், ஃப்ரோசன் எனர்ஜிங்கிறத விட இந்த சேவிங்ஸ் அக்கவுண்ட் அனலாஜி ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. நாமும் நம்மளோட பழைய மகிழ்ச்சியை இன்னைக்கு முதலீடு செய்யலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த யோசனை.
இப்ப நாம புத்தகத்தோட மிக முக்கியமான மையப்புள்ளிக்கு வர்றோம்.
சொல்லுங்க.
மகிழ்ச்சி ஒரு சிறப்பு ஞானம், அதாவது Joy is a special wisdom அப்படிங்கிற வரி இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப வரும். இதுதான் இந்த புத்தகத்தோட சாராம்சம்.
மகிழ்ச்சி ஒரு ஞானமா? இது எப்படி சாத்தியம்? ஞானங்கிறது அறிவு, தெளிவு சம்பந்தப்பட்டது. மகிழ்ச்சிங்கிறது ஒரு உணர்ச்சி தானே. ஒரு உணர்ச்சி எப்படி ஞானமா இருக்க முடியும்?
அருமையான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உண்மையான மகிழ்ச்சியான நிலையில இருக்கும்போது உங்களுக்கு வழிகாட்ட வெளியிருந்து விதிகளோ ஆலோசனைகளோ தேவையில்லை.
மகிழ்ச்சியே உங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணும்னு கத்துக் கொடுக்கும். அது ஒரு உள் திசைகாட்டி மாதிரி.
இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன், புரியல.
நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கும்போது கவலையோடும் மன அழுத்தத்தோடும் ஒரு முடிவெடுத்தா அது பெரும்பாலும் தவறாதான் போகும். ஏன்னா உங்க மனசு குழப்பத்துல இருக்கு.
சரி.
சரியான நிலைக்கு நீங்க கொண்டு வந்துட்டா உங்க மனசு தெளிவாயிடும். உங்க ஆன்மா சரியான வழிய காட்டும். மகிழ்ச்சியோட எடுக்கப்படுற முடிவுகள் எப்பவுமே சரியான முடிவுகளா இருக்கும்னு புத்தகம் சொல்லுது. மகிழ்ச்சி உங்க மனச அமைதிப்படுத்தி உங்க உள்ளுணர்வை பேச வைக்குது. அந்த உள்ளுணர்வு தான் ஞானம்.
அப்போ ஒரு சிக்கலை தீர்க்கிறதுக்கு அந்த சிக்கலை பத்தியே யோசிக்காம முதல்ல நம்மளோட மனநிலைய சரி செய்யணும். மகிழ்ச்சியான நிலையை அடைஞ்சிட்டா தீர்வு தானா கண்ணுக்கு தெரியும்னு சொல்றீங்க. இது பிரச்சனைகளை அணுகிறதுக்கான ஒரு முற்றிலும் புதிய கண்ணோட்டம்.
ஆமாம், சிக்கல் அல்ல, உங்களை சரி செய்யுங்கள், தீர்வு தானாக வரும். இதுதான் அந்த சிறப்பு ஞானம்.
அப்படியானா இந்த மகிழ்ச்சியும் குணப்படுத்துதலும் புத்தகத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி இதுதான். மகிழ்ச்சிங்கிறது நாம தேடி போய் அடையிற ஒரு இலக்கில்ல, அது நம்மளோட இயல்பான நிலை. அது ஒரு தற்காலிக உணர்ச்சி இல்ல, அது ஒரு அடிப்படை குணப்படுத்தும் ஆற்றல். நாம முயற்சி செய்து வளர்த்துக்க வேண்டிய ஒரு சிறப்பு ஞானம்.
சரியா சொன்னீங்க. இது ஒரு மிகப்பெரிய கண்ணோட்ட மாற்றம். ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நாம மகிழ்ச்சியா இருக்கலாம்னு காத்திருக்க கூடாது. நாம மகிழ்ச்சியா இருந்தா ஒரு நல்ல வாழ்க்கை தானா அமையும். மகிழ்ச்சிங்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையோட விளைவில்ல, அதுதான் காரணம். இதுதான் ஆசிரியர் நமக்கு கொடுக்கிற அழைப்பு.
உங்களுக்காக ஒரு சிந்தனை. எதிர்காலத்துல மருத்துவமனைகள்ல மருந்து மாத்திரைகளுக்கு பதிலா மகிழ்ச்சி துறைகள், அதாவது ஜாய் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கணும், மகிழ்ச்சியை அறிவியல் பூர்வமா ஒரு சிகிச்சை முறையா பயன்படுத்துவாங்கன்னு இந்த புத்தகம் ஒரு தொலைநோக்கு பார்வையை முன்வைக்குது. அந்த நாள் வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டாம். இன்னைக்கே உங்களோட தனிப்பட்ட மகிழ்ச்சி சோதனையை நீங்க ஆரம்பிச்சா என்ன? உங்க வாழ்க்கையில அது என்ன மாதிரியான ஆற்றலை வெளிக்கொண்டு வருதுன்னு பார்க்க நீங்க மறுபடியும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நினைவு எது? இல்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன சேவை என்ன? யோசிச்சு பாருங்க.